நீ கவலையில் மூழ்கிய நாள்களில் கூட எழுந்திருத்து நடந்திருக்கின்றாய். தன்னம்பிக்கையை இழக்காமல் புதிய நம்பிக்கையோடு வாழ்ந்தாய். அதற்கே வாராகியம்மன் இன்று உன்முன் தோன்றி பதில் தருகின்றேன். நான் உன்னை கைவிடவில்லை. நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும் என்று. தண்ணீரில் விழுந்த தீயை ஆற்ற முடியாது. ஆனால் அம்மனின் அருள் விழுந்த இடத்தில் துன்பங்கள் முடிவுக்கு வந்துவிடும். அந்த அருள் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையை தொட்டு விட்டது. நீ தேடி சென்ற மகிழ்ச்சி இன்று உன்னை தேடி வரும். நீ விலக்கிய ஆசைகள் திரும்ப உன் வாசலில் வந்து நிற்கும். நீ விட்டு வைத்த கனவுகள் எல்லாம் இனி யதார்த்தமாகும். நீ ஆசைப்பட்டது என்னுடைய ஆசையாக மாறிவிட்டது. நான் அதை நிறைவேற்றுவேன். நீ ரசிக்க தவித்த நிமிடங்களை இனி தொடர்ந்து தரப்போகின்றேன். உனக்காக மறைந்திருந்த அதிர்ஷ்டம் இப்பொழுது வெளியில் வரப்போகின்றது. அனுபவித்த துயரங்களுக்கு பதிலாக இனிமை வந்து குவியட்டும். திடீர் திருப்பம் உன்னுடைய வாசற் கதவை தட்டும். தவிர்க்கப்பட்டவளாக இருந்த நீ இப்பொழுது தேடப்பட போகின்றாய். அழகான நேரங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் அமைய போகின்றது. இந்த அம்மனை நம்பிக்கையோடு வரவேற்று விட்டாய். உனக்குள் உருவான தைரியத்தை மீண்டும் நான் உயிர்ப்பிப்பேன். நேற்று உன் வாழ்க்கையில் இருளாக இருந்தது, இன்று அது ஒளியாக மாறிவிட்டது. சாதாரண நேரமாக இருந்த நாட்களின் நேரம் இன்று வாராகி அம்மனின் அருள் நேரமாக மாறிவிட்டது. நம்பிக்கை கொண்ட மனிதன் எப்பொழுதும் வென்றவனாகவே இருக்கின்றான். கனவுகள் வேண்டுமானாலும் தாமதமாகலாம், ஆனால் அது அழிவது கிடையாது. நம் உள்ளம் உண்மையாய் இருந்தால் கடவுளின் அருள் நிச்சயமாய் வரும் என்பதற்கு எடுத்துக்காட்டு உன்னுடைய உள்ளத்தினுடைய உண்மை. நீ விழுந்த இடத்தில் இப்பொழுது வெற்றி ஆரம்பமாகி விட்டது. அழகான வாழ்க்கை என்பது மகிழ்ச்சி கிடைப்பது மட்டுமல்ல, அதை பகிர்வதும் தான். உன்னுடைய வாழ்க்கையை நீ மகிழ்ச்சி பொங்கும் இடமாக இப்பொழுது மாற்றிக்கொள்வாய். முடிவடைந்த உன் நம்பிக்கையின் மறுபிறப்பாக இப்பொழுது நான் தோன்றிவிட்டேன். மேலான இடத்தில் நான் உன்னை வைத்து வாழ வைப்பேன். நீ செய்யும் செயல்களில் ஒவ்வொன்றுக்கும் தனித்தன்மை இனி உண்டு. உன் மனதார நீ எனக்கு நன்றி சொல்லக்கூடிய அளவிற்கு உன் விருப்பங்கள் அத்தனையும் நிறைவேறிவிடும். நீ அழுத இரவுகள் இனி வரப்போவது இல்லை. உன்னுடைய பெயர் புகழோடு இனி பேசப்படும். தடையாக இருந்த விஷயங்கள் எல்லாம் மிகுந்த சந்தோஷத்தை உனக்கு மீட்டு கொடுக்கும். உனக்கு நிலைத்த நிலையான மகிழ்ச்சியை நான் தந்தருளுவேன். சிறிய முயற்சியாக இருந்தாலும் அதற்கு கிடைக்கப் போகின்ற அந்த பரிசு மிக பெரிய அளவில் இருக்கும்படியாக நான் மாற்றித் தருவேன். உன் விருப்பங்கள் ஒவ்வொன்றுமே பிறரால் கூட மதிக்கப்படக்கூடிய அளவிற்கு உன்னதமானது, மகத்துவமானது. பழையதை விட மேலானதுதான் கிடைக்கும். பகைவர் கூட நண்பர்களாக மாறி விடுவார்கள் என்னுடைய அருள் கதிர் உன் மீது பட்டதால். வாராகி அம்மன் உன் ஆசைகள், உன் தவங்கள், உன் எதிர்பார்ப்புகள், உன் கோரிக்கைகள் அத்தனையையும் நிச்சயம் நிறைவேற்றி தருவேன். நீ நினைத்தது எல்லாம் என்னுடைய அருள் ஆசிகளால் நிறைவேறப் போகின்றது. நல்லது நடக்கும்.